Welcome to OTT Junction Bigg Boss Tamil season 7. So நேற்றைக்கு மற்ற மொழிகளில் நடந்த பிக் பாஸ் இறுதிப் போட்டிகள், இதுக்கு முன்னாடி நடந்த இறுதிப் போட்டி, இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப தான் archana பண்ணியிருக்கக்கூடிய சாதனை எவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு புரியுது. நேற்றுக்கு வந்து ரெண்டு இறுதிப் போட்டி. ஒன்று வந்து Bigg Boss Kannada. Bigg Boss Kannada வந்து 10வது சீசன், BB Kannada 10 season 10. இதில் வந்து 3 பேர் கடைசியாக இறுதிப் போட்டிக்கு வந்தாங்க. ஒவ்வொருத்தராக வெளியில் அனுப்பிச்சு அனுப்பிச்சு லாஸ்ட் 3 இருப்பாங்கல்ல, அதில் வந்து ஒன்று வந்து Karthik mahesh அப்படின்னு ஒருத்தர், ரெண்டாவது வந்து Drone prathap, மூணாவது வந்து Sangeetha sringeri. இந்த சங்கீதா ஸ்ருங்கேரிக்கு பயங்கர ஃபேன் சப்போர்ட்டு, அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச்சு அடிபட்டது. கடைசியில் பார்த்தா Sangeetha sringeri அந்த மாயாவை வந்து எப்படி அந்த ரெட் லைட் போட்டு வெளில அனுப்புனாங்களோ மூணாவதாகவே வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. தேர்ட் அவங்க தான். கடைசி 2 பேர் நின்னப்ப Kicha sudheep வந்து கையை தூக்கி ஜெயிக்க வச்சது வந்து Karthik mahesh. ஸோ இதில் நிறைய விமர்சனங்கள் என்னன்னா, இவங்க Sangeetha sringeri தான் ஜெயிச்சிருக்கணும், நீங்கள் வந்து கன்னடத்தில் வந்து எதுக்கு வந்து பெண் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, இனிமேல் பெண் போட்டியாளர்களே வேண்டாம், நீங்கள் ஒரு தடவை கூட பெண் போட்டியாளர்களை ஜெயிக்க வைக்கவே இல்லை, இப்போ இதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து பெண் போட்டியாளர்களை உள்ளே சேர்க்குறீங்க, டிஆர்பிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்க, தூக்கி போட்டுடுறீங்க, சங்கீதா தான் ஜெயிச்சிருக்கணும்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. அதில் ஒரு கமெண்ட் கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் இதில் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து கன்னடத்தை பொறுத்தவரைய அவர் தான் ஜெயிச்சார், Karthik mahesh தான் ஜெயிச்சார். அவருக்கு 50 லட்சமும் காரும் கொடுத்தாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அதே மாதிரி ஹிந்தி பிக் பாஸ், அது வந்து 17வது சீசனாக நடக்குது. அந்த 17வது சீசனில் வந்து Salman khan தொகுத்து வழங்குறார். இங்கே எப்படி Kicha sudheep கன்னடத்துலையோ அது மாதிரி அங்கே வந்து Salman khan 17வது சீசன். அதில் வந்து வின் பண்ணது வந்து munavar Farooqui அப்படிங்கிற ஒரு காமெடியன். ஸோ அங்கே வந்து ஃபீமேல் கண்டஸ்டன்ட் இருந்தால் அங்கே டாப் 5ல. பட் வந்து கடைசி 2 பேரில் வர்றப்ப முனாவர் ஃபரூக்கிங்கிற காமெடியன் தான் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இந்த 2 மொழிகள்லையுமே அது வந்து கன்னடமாக இருக்கட்டும் ஹிந்தியாக இருக்கட்டும் அங்கே வெற்றி பெற்றது ஆண் போட்டியாளர்களே அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. ஹிந்தி பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முன்னாடியிலேருந்து நடக்குது. அவங்க தான் முன்னோடி, எதா இருந்தாலும் அவங்க தான் முதல்ல பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பிக் பிரதர் முதல்ல போய் அங்கே கலந்துக்கிட்டதே நம்ம ஷில்பா ஷெட்டி தான். அவங்க போய் அங்கே ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் பிக் பிரதர் வந்து ஃபேமஸ் ஆகி இந்தியாவில் வந்து பிக் பாஸ்லாம் வர ஆரம்பிச்சது. ஸோ அவங்க தான் முன்னோடிகள். ஸோ அவங்க பிக் பாஸ் 17 சீசனை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி கன்னடம் வந்து நமக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நடுவில் கொஞ்சம் பிரேக் விட்டாங்க, இல்லைன்னா அவங்களும் கூட போயிருப்பாங்க, கூட சீசன் வந்திருக்கும். ஸோ அவங்களும் 10 சீசன் வந்துட்டாங்க. நமக்கு ஈக்குவலாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கும் நம்மளும் ஒரே மாதிரி போயிட்டு இருக்கோம். அவங்களும் 7வது சீசன், நம்மளும் 7வது சீசனு. இந்த 7வது சீசன்ல யார் ஜெயிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pallavi prashanth அப்படின்னு ஒருத்தர் தான் ஜெயிச்சாரு.
ஸோ அவர் வின்னரு. ரன்னராக வந்து Amar choudry ன்னு வந்தார். இந்த Pallavi prashanth அவரும் மேல் கண்டஸ்டன்ட் தான். ஸோ அங்கேயும் இந்த முறை ஃபீமேல் ஜெயிக்க முடியல. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, Pallavi prashanth ஜெயிச்சதுக்கப்புறம் அவரும் அவரோட ரசிகர்களும் ஒரு பெரிய ஊர்வலம் போயிருக்காங்க. Pallavi prashanth, பல்லவி பிரசாந்தோட தம்பி மனோகர், இவங்கெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் வந்து Amar choudry ரன்னரா வந்தவரோட காரெல்லாம் அடிச்சு நொறுக்கி கலாட்டாவாகி அவங்க மேல கேஸ் போட்டு ரெண்டு பேரையும் உள்ள தள்ளிட்டாங்க. இப்போ டைட்டில் வின்னராக ஜெயிச்ச Pallavi prashanth, பல்லவி பிரசாந்தோட தம்பி மனோகர் ரெண்டு பேரும் அரெஸ்டடு. ஸோ அந்த அளவு தெலுங்குல வந்து வன்மம் அதிகமாக இருக்குது. இங்கெல்லாம் சாதாரணமாக கமெண்ட் போடுறதே பெருசாக இருக்குது. அங்கெல்லாம் காரையே உடைச்சு ரெண்டு பேரும் டைட்டில் வின்னரே ஜெயிலுக்கு தள்ளிட்டானுங்க. அந்த லெவல்ல தெலுங்கு இருக்கு. ஆனாலும் அங்கும் ஒரு பெண் போட்டியாளர் ஜெயிக்க முடியல. ஏற்கனவே ஒரு பெண் போட்டியாளர் ஜெயிச்சிருக்காங்க, அது வேற யாரும் இல்லை, நம்ம பிந்து மாதவி தான். நம்ம bigg boss tamil season 1ல வந்து வைல்டு கார்டா வந்தவங்க. அவங்க போய் போன சீசனும் அதுக்கு முந்தின சீசனும் அவங்க ஜெயிச்சாங்க, டைட்டில் வின்னராக வந்தாங்க இங்கேருந்து போய். அது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். Pallavi prashanth அவர்களுடைய கைதுக்கு என்ன நியூஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, disturbing the peace, Pallavi Prashanth arrested, disturbing the peace அப்படிங்கிற ஒரு காரணம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து தமிழ்ல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததால். ஏன்னா ரன்னரோட காரை உடைச்சு கூட்டமாக போய் அன்லாஃபுல் அசம்பிளிம்பாங்க. ஸோ பர்மிஷன் கேட்டு தான் ஒரு கூட்டம்லாம் கூட்ட முடியும். நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு 50 பேர் 100 பேர் அவ்வளோ கூடினாலே பிரச்சனை. இவங்க வந்து நிறைய ஏகப்பட்ட பேரை கூட்டிட்டாங்க, முறையான அனுமதி இல்லாமல் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு பிரச்சனையாச்சு பல்லவி பிரசாந்துக்கு. சவுத் இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டிகள், ஹிந்தியில் கூட பெண் போட்டியாளர்கள் நிறையா ஜெயிச்சிருக்காங்க. பட் சவுத் இந்தியாவில் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் இந்த 4 லாங்குவேஜில் பார்த்தோம்னா பெண் போட்டியாளர்கள் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா மலையாளத்தில் ஒரு பெண் போட்டியாளர் ஜெயிச்சிருக்காங்க. சீசன் 4ல் வந்து தில்ஷா பிரசன்னன் அப்படிங்கிற ஒரு பெண் போட்டியாளர் வின் பண்ணியிருக்காங்க. கன்னடத்தில் ஒரு பெண் போட்டியாளர் கூட ஜெயிச்சதில்லை. தெலுங்குல வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம பிந்து மாதவி ஜெயிச்சிருக்காங்க. தமிழை பொறுத்தவரைய இதுவரைய நடந்த 7 சீசன்ல ரெண்டாவது பெண் போட்டியாளர் archana. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து archana பண்ணியிருக்கிற சாதனைங்கிறது எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு பெண் போட்டியாளர் ஜெயிக்கிறதே கஷ்டம், அதுலேயும் ஒரு ஒயில்டு கார்டாக உள்ள வந்து 28வது நாளுக்கு அப்புறம் ஏற்கனவே உள்ள ஒரு பெரிய கேங்கு உள்ள ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த கேங்கு, அதாவது உள்ளுக்குள்ள சண்டை இருந்தால் கூட 2 கேங்கு ஒன்று சேர்ந்துருவாங்க. அது மாயாவா இருக்கட்டும், பிரதீப் ஆண்டனியா இருக்கட்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஏன்னா வெளியிலேருந்து வர ஆள்கள் 6 பேர், இந்த 6 பேரையும் ஸ்மால் பாஸ் வீட்டில் போட்டு இவங்களை காலி பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க. அப்படி ஒன்று சேர்ந்தது தான் பிரதீப் ஆண்டனி, Maya, poornima, இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த இதுக்கு முன்னாடி இருந்த போட்டியாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த எப்போ வந்து பிரதீப் ஆண்டனி வந்து மாயாவோட போனாரோ அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாகவும் இருந்தது. அவர் வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையும் ஸ்மால் பாஸ் வீட்டில் போடுன்னு அவர் போயிருந்தாருன்னா வேற மாதிரி போயிருந்திருக்கும். பட் அவர் அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டார். ஸ்ட்ராட்டஜிக்கலாக வெளியிலேருந்து வந்தவங்களை முதல்ல அனுப்பணும்னு அவர் பிளான் பண்ணது வந்து அவருக்கே டேஞ்சராக போய் அவர் வெளியில் போயிட்டாரு. ஸோ இது அவரை பற்றினது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இது இங்கே ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம், மக்கள் சப்போர்ட்டோட அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த சீசன் 10ஆக இருக்கட்டும், கன்னடா சீசன் 10ஆக இருக்கட்டும், ஹிந்தி சீசன் 17ஆக இருக்கட்டும், தெலுங்கு சீசனாக இருக்கட்டும், எதுலையுமே பெண் போட்டியாளர்கள் ஜெயிக்கல. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் archana பண்ணியிருக்கிறது. Female contestant plus first wild card contestant அப்படிங்கிறப்ப இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த சீசன் பிக் பாஸை பொறுத்தவரைய ஒரு பெரிய டீம், அதாவது புள்ளி கேங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய டீமே விளையாண்டுச்சு. ஒரு 8-10 பேர் அவங்க வந்து ஒன்றா விளையாண்டாங்க. யார் கேப்டன் ஆகணும்னா அவங்க சேர்ந்து தான் தீர்மானிப்பாங்க, யார் ஜெயிலுக்கு அனுப்பணும்னா அவங்க தான் தீர்மானிப்பாங்க, யாருக்கு ஸ்டார் கொடுக்கணும்னு அவங்க தான் தீர்மானிப்பாங்க. எதனால வந்து மாயாவுக்கு பயந்து விசித்ராலாம் உள்ள போனாங்க அப்படின்னா இந்த குரூப்பை பார்த்துட்டு தான். சரி, இந்த குரூப்புக்குள்ள போனோம்னா நமக்கு கொஞ்சம் நம்மளை வந்து வேலை சொல்ல மாட்டாங்க, நம்ம வேலை செய்யலைனாலும் கண்டுக்க மாட்டாங்க, நமக்கு ஸ்டார் தேவைன்னா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அந்த குரூப்போட போனது. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் அங்கே போனதுக்கு காரணமே அவங்க அந்த டீம் அவங்க நம்பர் கையில் வச்சுருந்தாங்க. எதா இருந்தாலுமே ஓட்டு அடிப்படையில், மெஜாரிட்டி அடிப்படையிலன்னு போகிறப்ப அதுக்கு நம்ம கை தூக்குறதுக்கு ஆள் வேணும். அவங்க அந்த மாதிரி ஆள் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து நினைச்சதை சாதிச்சாங்க. ஸோ அதுதான் அங்கே உள்ள நடந்தது. ஒரு பக்கம் ஒரு டீம் ஃபார்ம் ஆகிறப்ப இன்னொரு ஒரு எதிர்த்தாப்புல ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். எப்போதுமே டீம் ஏன்னு இருந்தால் டீம் பி ஒன்று ஃபார்ம் ஆகும். அந்த டீம் பியில் உள்ள நண்பர்கள் Dinesh, Raveena, vishnu இவங்க 3 பேரும் நேற்றுக்கு சந்திச்சிருக்காங்க. அதை வந்து தங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் Raveena வெளியிட்டிருக்காங்க. Raveena தான் இவங்களை மீட் பண்ணிட்டு ஃபேவரட் பீப்புள் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ டீம் ஏன்னு இருந்தால் கண்டிப்பாக டீம் பி இருக்கும் அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே நிச்சயம்.